பட்டியல் வெளியேற்றமே ஒரே மருந்து, ஒரே தீர்வு என்ற நோக்கோடு நாங்கள் வத்திராயிருப்பு குன்னூரில் எந்த இடத்தில் கயல் மீன் வீழ்த்தப்பட்டதோ அதே கயல் மீன் அந்த மீன் கொடியை உயர்த்தி பிடித்து இந்த உழவுக்கூடிய பட்டியலிருந்து விடுதலை செய்கின்ற நோக்கோடு கரம் கோர்த்து களமாட தயாராக இருக்கிறோம். எம் கரத்தை வலுப்படுத்துவதற்கு என் உறவுகள், என் சகோதர சகோதரிகள் அத்தனை நோக்கி கட்டமைப்பு உயர்த்தப்படும் போதெல்லாம் எவரெல்லாம் முன்னோடியாக இருந்தார்களோ அவர்களெல்லாம் படுகொலை செய்யப்படுவது, கொலைகள் அரங்கேற்றப்படுவது என்பது இந்த மண்ணுக்கு எதிரான மக்களுடைய ஒரு சூழ்ச்சி.
பேரும்.
இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுட்டீங்களா? பெரும் தலைவர்களை பலி கொடுத்த ஒரு கூட்டம் இந்த மருதநில மக்கள், மல்லர்களாகிய தேவேந்திர குல வேளாளர். அதையெல்லாம் சிவப்பு பச்சைக்கு அடையாளமாக இருந்த அண்ணன் 32 குண்டுகளையும் தன்னுடைய மார்பில் சுமந்து தன் மக்களுக்கான உரிமையை மீட்டெடுப்பதற்காக பட்டியல் வெளியேற்றமே என்னுடைய கோரிக்கை, என்னுடைய முழக்கம், என்னுடைய வாழ்வியல் என்று வீதியில் போராடினார் அண்ணன் பசுபதி பாண்டியன் அவர்கள்.
இந்த
பாண்டியர் குடிகள் பட்டியலில் அடைக்கப்பட்டு சக குடிகளோட உளவியலாக அவன் தாழ்ந்த சாதி, அவன் ஒடுக்கப்பட்டவன், அவன் வஞ்சிக்கப்பட்டவன், அவன் கீழானவன் என்ற அந்த உளவியல் சிக்கல்னால்தான் இந்த சமூகங்கள் இன்னும் வந்து வெட்டி வீழ்த்தப்படுவதற்கு காரணமாக இருக்கிறது.
என்னோட கருத்து இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைபிள் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ஆல் கொடுத்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.
வணக்கம்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நலம் நலம் தம்பி.
தொடர்ந்து தென் மாவட்டங்களில் படுகொலைகள் வந்து அரங்கேறிக்கிட்டே இருந்தது. தேவேந்திர குல வேளாளர் சமூகம் பட்டியல் வேற்று கோரிக்கையை நோக்கி தான் நேர்ந்துட்டு இருந்தாங்க. அதை திசை திருப்பும் விதமாக தொடர்ந்து தென் மாவட்டத்தில் நடந்த அந்த படுகொலைகள் வந்து உங்களுக்கு தெரியும். இப்போ அந்த பக்கத்து மக்களோட மனநிலை வந்து மாறிச்சு. மீண்டும் வந்து இந்த மக்களோட மனநிலை வந்து பட்டியல் வேற்ற கோரிக்கையை நோக்கி பயணிக்கணும் அப்படின்றத முன்னிறுத்தி வருகின்ற ஜூலை 28ஆம் தேதி கிருஷ்ணன் கோயில் அருகே இருக்கக்கூடிய வத்ரா குன்னூரில் வந்து பட்டியல் வெளியேற்றம் பொதுக்கூட்டம் வந்து வச்சுருக்கீங்க. இந்த பட்டியல் வெளியேற்றத்துக்காக மட்டும்தான் அந்த பொதுக்கூட்டமா, இல்லை வேறு எந்த கோரிக்கையை முன்வைத்து இந்த பொதுக்கூட்டத்தை நடத்துகிறீங்களா?
இல்லை, அதாவது ஒன்றை புரிஞ்சுக்கிறணும் உறவுகள் வந்து இந்த கொலைகள் என்பது புதிதல்ல. என் தம்பி ராமர் பாண்டியன் படுகொலையாக இருந்தாலும் சரி, என் தம்பி தீபக் பாண்டியனுடைய படுகொலையாக இருந்தாலும் சரி, இந்த கொலைகளுக்கு பின்னாடி வந்து பெரும் அரசியல் இருக்குது. அதை உறவுகள் புரிஞ்சுக்கிறணும். அப்போ எப்போதெல்லாம் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் தன்னுடைய மக்களை ஒன்று திரட்டி ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற எப்போதெல்லாம் முயலுகிறார்களோ அப்போதெல்லாம் கொலைகள் வந்து அரங்கேற்றப்படும். அது ஐயா தியாகி இமானுவேல் சேகரன் காலத்திற்கு முன்பிருந்தே இந்த வரலாற்று கொடுமைகள் தீபக் பாண்டியன் படுகொலை வரைக்கும் இது தொடர்ந்துட்டு வருது. புரிஞ்சுட்டீங்களா? மண்ணில் வந்து நிலவியல் சிக்கல் இருக்கிறது, மொழியியல் சிக்கல் இருக்கிறது, திராவிட சிக்கல் இருக்கிறது, தலித்திய சிக்கல் இருக்கிறது, தன்னிணை சிக்கல் இருக்கிறது. அப்போ இத்தனை சிக்கலுக்கும் இந்த மண்ணில் வந்து ஒரு ஒரு பெரும் ஒரு இழப்புக்கு காரணம் என்ன அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா, இந்த மண்ணுக்கானவன், இந்த மண்ணை இழந்தவன், இந்த கொடையை இழந்தவன், இந்த கொடை குற்றத்தை இழந்தவன், ஆட்சியை இழந்தவன், அதிகாரத்தை இழந்த ஒரு கூட்டம் இருக்கும்ல பார்த்தீங்களா? ஒரு கூட்டம் இருக்கும், அதிகாரத்தை இழந்த கூட்டம். அப்போ வந்து 13 15ஆம் நூற்றாண்டில் பிற்கால பாண்டியர்களுடைய வீழ்ச்சின்னா அவன் யார்? புரிஞ்சுக்கிட்டியா தம்பி? வரலாறு தூக்கி அப்படியே ஓரத்தில் வைப்போம். எப்போ பிற்கால பாண்டியர் வீழ்ச்சி அடைஞ்சான்? தமிழ்நாட்டில் அடைஞ்சானா அடையலையா? அப்போ அதற்கு பிறகு வந்தவன் யார் இங்கே? அப்போ பிற்கால பாண்டியர்களுடைய வீழ்ச்சி என்றால் அவர்களுடைய நிலம் பறிக்கப்பட்டது, அவர்களுடைய ஆட்சி பறிக்கப்பட்டது, அவர்களுடைய அதிகாரம் பறிக்கப்பட்டது. அப்போ அவர்களுடைய ஆட்சி அதிகாரம் பறிக்கப்பட்ட பொழுது அந்த மக்கள் வந்து நிராயுதபாணியாக இருக்க வேண்டிய கால சூழல் இருக்குமா இருக்காதா? அப்போ அந்த மக்கள் யார் என்ற கேள்வி ஒன்று இருக்குது. அப்போ இந்த மண்ணில் தமிழருடைய வீழ்ச்சி என்றால் இந்த மண்ணில் யாருடைய ஆட்சி நடக்கு? திராவிடத்தினுடைய ஆட்சி நடக்கு. அப்போ திராவிடத்தினுடைய ஆட்சி நடக்கிறதா அவர்கள் யார்? அவர்கள் தான் தெலுங்கர்கள். அப்போ இந்த மக்கள், மண்ணின் மக்களான இந்த பாண்டியர்களுடைய நிலங்கள் இன்று யாரிடம் இருக்கிறது என்றால் இந்த தெலுங்கர்களிடம் இருக்குது. புரிஞ்சுட்டீங்களா? வரலாறு இதான தம்பி. அப்போ இன்னும் வந்து நில உடைமை சமூகமாக இருக்கக்கூடிய கூட்டங்கள் யார் என்று பார்த்தால் அந்த தெலுங்கர்களுக்கு துணை நின்ற கூட்டம். அப்போ இந்த முடியாட்சி குடியாட்சியாக வந்த பிறகு இந்த மண்ணுக்கான மக்கள், இந்த பாண்டியர் குடிகள் தனக்கான அதிகாரத்தை வென்றெடுப்பதற்காக அவர்கள் மீண்டும் இந்த மண்ணில் அரசியலை நோக்கி கட்டமைப்பு உயர்த்தப்படும் போதெல்லாம் எவரெல்லாம் முன்னோடியாக இருந்தார்களோ அவர்களெல்லாம் படுகொலை செய்யப்படுவது, கொலைகள் அரங்கேற்றப்படுவது என்பது இந்த மண்ணுக்கு எதிரான மக்களுடைய ஒரு சூழ்ச்சி. இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுட்டீங்களா? பெரும் தலைவர்களை பலி கொடுத்த ஒரு கூட்டம் இந்த மருதநில மக்கள், மல்லர்களாகிய தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் தம்பி. அந்த மக்களுக்கான அந்த சுதந்திரத்திற்கு வித்திட்ட காங்கிரஸ் கட்சி அதிகாரத்தில் இருக்கும் பொழுது நம் மக்களுக்கான பிரதிநிதியாக வந்து இந்த மண்ணில் அதிகாரத்தை பிடிக்க வேண்டும் என்று ஒற்றை நோக்கில் போராடினார். ஐயா தியாகி இமானுவேல் சேகரன் படுகொலை செய்யப்பட்டார். புரட்சிக்கு வித்திட்ட கம்யூனிஸ்ட் கட்சி அதிகாரத்தில் இருந்த முருகையன் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர், தன் மக்களுக்கான உரிமைக்காக போராடும் பொழுது ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டது இந்த மண்ணில் தான் நடந்தது. அதற்கு பிறகு இந்த மக்களை எல்லாம் ஒன்று சேர்த்து அவர்களை கட்டமைப்புகளாக உருவாக்கி இந்த மண்ணில் மருதநில மக்களுடைய ஆட்சி, இந்த பாண்டியர்களுடைய ஆட்சியை வென்றெடுக்க வேண்டும் என்பதற்காக அண்ணன் ஜான் பாண்டியனுடைய அண்ணன் செல்லத்தர பாண்டியன் களமாடினார். அவரும் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். அதற்கு பிறகு எண்ணற்ற தலைவர்கள், எண்ணற்ற போராளிகள், அதையெல்லாம் சிவப்பு பச்சைக்கு அடையாளமாக இருந்த அண்ணன் 32 குண்டுகளையும் தன்னுடைய மார்பில் சுமந்து தன் மக்களுக்கான உரிமையை மீட்டெடுப்பதற்காக பட்டியல் வெளியேற்றமே என்னுடைய கோரிக்கை, என்னுடைய முழக்கம், என்னுடைய வாழ்வியல் என்று வீதியில் போராடினார். அண்ணன் பசுபதி பாண்டியன் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார். தன் குடும்பமே இழக்கப்பட்டது. அன்னியார் ஜெசிந்தா பாண்டியன் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார்.
அதற்கு பிறகு என்னுடைய தம்பி ராமர் பாண்டியனிலிருந்து தீபக் பாண்டியன் வரைக்கும் படுகொலை என்பது தொடர்ந்து நடப்பதற்கு காரணம் இந்த மண்ணில் பூர்வகுடி மக்கள், நிலம் இழந்த மக்கள், ஆட்சி அதிகாரம் இழந்த மக்கள் தனக்கான அதிகாரத்தில் வந்துவிடக்கூடாது என்ற ஒற்றை நோக்கோடு 1547 கடைசி போரான கயத்தார் போரில் வெட்டும்பெருமாள் பாண்டியனுடைய வீழ்ச்சிக்கு பிறகு கயல் மீன் வீழ்த்தப்பட்டது. அந்த கயல் மீன் மீண்டும் உயர்த்தி பிடித்துவிடக்கூடாது என்பதற்காக அந்த மக்களுடைய வேர்களை அழிப்பது, அவர்களுடைய வரலாற்றை அழிப்பது, உளவியலாக அவர்களை தாக்குவது, தலித்திய சாயம் பூசுவது, ஒடுக்கப்பட்ட சாயம் பூசுவது, பட்டியல் சாயம் பூசுவது. ஏனென்றால் இந்த மக்கள் அதிகாரத்தில் வந்துவிடக்கூடாது. சக குடிகளும் இங்கே தமிழர்களாக இருக்கும் பொழுது, மறவர்களும் தமிழ் குடிதேன், கள்ளர்களும் தமிழ் குடிதேன், நாடார்களும் தமிழ் குடிதேன், கோணார்களும் தமிழ் குடிதேன், முத்திரையர்களும் தமிழ் குடிதேன். தமிழை தாய்மொழியாக கொண்ட கூட்டம் எதற்காக வந்து தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை வெட்டப்படுகிறார்கள், அவர்கள் ஏன் வீழ்த்தப்படுகிறார்கள் பார்க்கணும். புரிஞ்சுட்டீங்களா? அப்போ இந்த இடத்தில் ஒரு பெரும் பிழை இருக்குது. என்ன பிழை இருக்கிறது? அப்போ வீழ்த்தப்பட்ட இந்த பாண்டியர் குடிகள் பட்டியலில் அடைக்கப்பட்டு சக குடிகளிடம் உளவியலாக அவன் தாழ்ந்த சாதி, அவன் ஒடுக்கப்பட்டவன், அவன் வஞ்சிக்கப்பட்டவன், அவன் கீழானவன் என்ற அந்த உளவியல் சிக்கல்னால்தான் இந்த சமூகங்கள் இன்னும் வந்து வெட்டி வீழ்த்தப்படுவதற்கு காரணமாக இருக்கிறது. அப்போ என்னோட தம்பி எப்படி ராமர் பாண்டியன் வெட்டப்பட்டாரோ, என் தம்பி தீபக் பாண்டியன் படுகொலை செய்யப்பட்டாரோ, அதுபோன்ற எங்களுடைய பிள்ளைகளும் வந்து படுகொலை செய்யக்கூடாது என்ற ஒற்றை நோக்கத்திற்காகத்தான் எங்களுடைய விடுதலை, பாண்டியர்களுடைய எழுச்சி என்பது தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தினுடைய விடுதலை, அந்த பாண்டியர்களுடைய விடுதலை என்பது மருதநில மக்களுடைய விடுதலை. அதுக்கு பட்டியல் வெளியேற்றமே ஒரே மருந்து, ஒரே தீர்வு என்ற நோக்கோடு நாங்கள் வத்திராயிருப்பு குன்னூரில் எந்த இடத்தில் கயல் மீன் வீழ்த்தப்பட்டதோ அதே கயல் மீன் அந்த மீன்கொடியை உயர்த்தி பிடித்து இந்த உழவுக்கூடிய பட்டியலிருந்து விடுதலை செய்கின்ற நோக்கோடு கரம் கோர்த்து களமாட தயாராக இருக்கிறோம். எம் கரத்தை வலுப்படுத்துவதற்கு என் உறவுகள், என் சகோதர சகோதரிகள் அத்தனை பேரும் எவ்வளவு சிக்கல்கள், எவ்வளவு இடையூறுகள் இருந்தாலும் அதையெல்லாம் கடந்து நாம் ஒன்று சேர்ந்து இந்த அரசுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுப்போம். பாண்டியர் குடியை பட்டியலிருந்து விடுதலை செய்கின்ற நோக்கோடு. என் தம்பி, என் அண்ணன் தம்பி, என் சகோதர சகோதரிகளுக்கு என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, இது ஒரு அரசியல் களம் என்பதை விட வந்து ஒரு விடுதலை களம், பாண்டியர் விடுதலை களம். இந்த களத்தில் எதற்காக நீங்கள்லாம் ஒன்று சேர்ந்து பட்டியல் வெளியேற்றம் என்ற முழக்கத்தை முன்வைக்க வேண்டுமென்றால் என் அன்பான உறவுகள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் பட்ட வலி, நாம் பட்ட வேதனை, நாம் பட்ட அவமானம், நாம் பட்ட அசிங்கம் ஒட்டுமொத்தமாக அடுத்த தலைமுறைக்கு அதை கடத்தக்கூடாது என்பதற்காக இது என்னுடைய போராட்டம் அல்ல, உன்னுடைய போராட்டம் அல்ல, இது நம் பிள்ளைகளுக்கான போராட்டம். அப்போ நம்முடைய பிள்ளைகளுக்கான போராட்டத்தை வென்றாக வேண்டுமானால் நாமெல்லாம் ஒன்றாகிவிட வேண்டும். நாம் ஒன்றாகி நின்றால் தான் நம்முடைய கோரிக்கை என்பது அரசுக்கு நாம் அழுத்தம் கொடுக்க முடியும். அப்போ நம் கோரிக்கை பெரும்பான்மையான மக்கள்கள் அழுத்தம் கொடுக்கும் பொழுதுதான் நம்முடைய கோரிக்கை பேசப்படும். நம்முடைய கோரிக்கை பேசப்படும் பொழுதுதான் கோரிக்கையை நாம் வென்றெடுக்க முடியும். அதனால் என் உறவுகள், இது நமக்கான போராட்டம் அல்ல, இது நம் பிள்ளைகளுக்கான போராட்டம். இந்த நடக்கும் கொலைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டுமென்றால் நாமெல்லாம் ஒன்றாக வேண்டும். அப்போ இந்த அரங்கேற்றப்பட்ட கொலைகளுக்கான ஒரே தீர்வு பட்டியல் வெளியேற்றமே. அதற்காக ஒன்று சேர வேண்டும். அதெல்லாம் என்னுடைய உறவுகள், என் அண்ணன் தம்பிகள், என் சகோதர சகோதரிகள் வந்து இயக்கம் கட்சி கடந்து நாமெல்லாம் வந்து இந்த இடத்தில் கயல் மீன் கொடியை உயர்த்தி பிடித்து அரசுக்கு பட்டியல் வெளியேற்றம் என்பது பாண்டியர் குடிகளுடைய விடுதலை என்ற நோக்கோடு ஒட்டுமொத்த மக்களும் ஒன்று திரள வேண்டும் என்பதை அறைகோல் கொடுப்பதற்காகத்தான் இந்த இடத்தில் நாம் வந்திருக்கிறோம். அவ்வளவு ஒழுக்க நெறியை வந்து கடைபிடித்து நாம் அந்த கூட்டத்தை வந்து நடத்த வேண்டும் என்ற நோக்கோடு மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக இதில் அத்தனை சமூக தலைவர்களும் வந்து கலந்து கொள்வதற்கான ஒரு கால சூழலும் உருவாகி இருக்கிறது. அதனால் வந்து உறவுகள் வந்து சுய ஒழுக்கத்தோடு கலந்து கொண்டு அரசுக்கு அழுத்தம் கொடுப்போம், உழவுக்குடிய பட்டியலிருந்து விடுதலை செய்கின்ற முழக்கத்தோடு.
இப்போ இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை வந்து பார்த்திங்கன்னா இப்போ நடந்து முடிந்த இந்த மக்களவை தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியோட மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் வந்து கோயம்புத்தூரில் வந்து பேசியிருந்தாங்க. அதாவது நரேந்திர மோடி வந்து உங்களோட நீண்ட ஆண்டுகளோட கோரிக்கை வந்து இந்த 7 உட்பிரிவில் ஒருங்கிணைச்சு தேவேந்திர வேளாண் அரசாங்கம் பண்ணி கொடுத்தாங்க. நிறைய இடங்களில் போகிற இடத்துல வந்து பட்டியல் வெளியேற்ற சம்மந்தமாக நீங்கள் கேட்குறீங்க, கேட்கும்போது கண்டிப்பாக இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை நாங்கள் பண்ணி கொடுப்போம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய இயக்கங்களோட தலைவர்கள் உங்களோட சமூகத்தில் முக்கியமானவர்கள்லாம் அழைத்து எந்த பட்டியலில் போகிறது அப்படின்றத நாங்கள் ஆய்வு பண்ணி விரைவில் வந்து நான் உங்களுக்கு பட்டியலிடம் பண்ணி கொடுப்போம் அப்படின்னு வந்து தேர்தல் வாக்குறுதி வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியோட ஆட்சி தான் அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக இந்த 2026க்குள்ளேயாவது வந்து இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை வந்து நிறைவேற்றி கொடுக்க எதுவும் வாய்ப்புகள் எதுவும் இருக்குமா?
தம்பி, பாரதிய ஜனதா கட்சி வந்து பெரும் கோரிக்கையெல்லாம் வென்றெடுத்த வரலாறு உண்டு.
ம்
ஜம்மு காஷ்மீர் பிரச்சனை என்பது பெரிய பிரச்சனை இந்திய பெருந்தேசத்தில். அதவே ஒரு நொடியில் வந்து செஞ்சு கொடுத்தது பட்டியல் வெளியேற்றத்துக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
ம்
அப்போ வந்து இந்த மண்ணில் வந்து தேவேந்திர குல வேளாளர் அரசாணை 100 ஆண்டு கால போராட்டம்.
ம்
அதுவே வந்து தமிழர் தேசத்தில் வந்து இந்த மண்ணில் வந்து 40 பாண்டிச்சேரியோடு சேர்த்து 40 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தாங்க. யாருமே வந்து இந்த கோரிக்கைக்கு ஆதரவு கொடுக்கல. ஆனால் இந்த கோரிக்கையை வென்று கொடுத்தது பாரதிய ஜனதா கட்சி. அதில் மாற்று கருத்து இல்லை. அவர்களுக்கு நன்றியும் தெரிவிக்கிறோம். அதுபோன்றே பட்டியல் வெளியேற்றமும் கண்டிப்பாக செய்து கொடுப்பார்கள் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்குது.
ம்
அதே நேரத்தில் இந்த மண்ணில் வந்து பார்த்துட்டிங்கன்னா பகுத்தறிவு பேசிய திராவிட முன்னேற்ற கழகம், குறிப்பாக பார்த்தால் வந்து திராவிட தத்துவம்.
ம்
அப்போ பகுத்தறிவு பேசிய கூட்டம் சுமார் வந்து 70 ஆண்டு காலத்திற்காக மேலாக இந்த மண்ணில் வந்து திராவிட தத்துவம் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த பொழுது, அப்போ இங்கே ஏதாவது ஒரு இடத்தில் ஆதி திராவிடர் பட்டியல் இருக்கு பார்த்தீங்களா? இந்த பட்டியல் பிரிவில் எவராவது ஒரு பொது தொகுதியில் நின்று திராவிட தத்துவம் என்பது ஒரு பொது தொகுதியில் கூட ஒரு பட்டியல் பிரிவில் உள்ள மக்களை வந்து அவரை நிறுத்தி வென்றெடுத்ததாக எந்த வரலாறும் இல்லை.
கூட்டணி கட்சியிலே தான் ஆதரவு கொடுத்துருக்காங்க.
கூட்டணி கட்சிகளுக்கு கொடுத்துருக்கலாம். அதே நேரத்தில் 2019, 2020, 21 மத்திய அரசு ஆளுகின்ற பாரதிய ஜனதா கட்சி தாய் தமிழகத்தில், அதுவும் தமிழர் நிலப்பரப்பில் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் பட்டியலிருந்து வெளியேற விரும்புகிறார்கள், உங்களுடைய அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும் என்று 3 முறை கோப்புகளை அனுப்பும்போது கூட இதுவரை அதுக்கு வந்து எந்த பதிலும் இந்த திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிட தத்துவங்களும் அதற்கான பதில் கொடுக்கல. அப்போ வந்து மாநில அரசனுடைய உத்தரவு என்பது மறுக்க முடியாத ஒன்று. அப்போ மாநில அரசு இதற்கான எந்த முகாந்திரமும் சொல்லவில்லை, அதற்கான பதிலும் கொடுக்கல. அதனால் வந்து இந்த தேவேந்திர குல வேளாளர் வந்து பட்டியல் வெளியேற்றம் என்பது வந்து அதை வந்து தக்க வைக்கலாமே தவிர, காலம் தள்ளலாமே தவிர வந்து அது கோரிக்கையை வந்து எப்பொழுதும் தடை செய்ய முடியாது. இதற்கு முழு தடையாக இருப்பது இன்று ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம் தான் பட்டியல் வெளியேற்றத்துக்கு தடையாக இருக்கிறது. அதை உடைத்தெறிவோம், காலம் வரும், வென்று காட்டுவோம்.